Hi S M families, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு prank video தான் பார்க்க போறீங்க. அந்த prank எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் லொக்கேஷன் வந்து கரெக்டாக செட் ஆகலை. எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருந்துன்னு சொல்லி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு prank அப்படிங்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராங்க்ல வந்துட்டு நம்ம கரெக்டாக கவர் பண்ணிக்கலாம், ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், சரியா? நெக்ஸ்ட் என்ன prank பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ப்ராங்கை பார்த்துட்டு வாங்க.
அம்மா
அப்பாங்க பைக் எடுத்து வந்துருக்காங்களா?
Birthday party, biryani, chicken sixty five, sweet
அம்மா உன் கண்ணு கம்மல் எங்க?
என்னது?
உன் கம்மல் எங்க?
எல்லாமே வந்திருக்கு. Happy birthday Tara, love you.
ஆ ஏய்
காட்டு.
கம்மல் காணோம்.
நிஜமா உன் காணோம். அப்பா அம்மா கம்மல் காண கிளம்பிச்சு.
என்ன காணோம்?
எங்க
அப்பா திட்டுமே.
நீ எடுத்து வச்சிருக்கியா?
இல்ல.
Birthday party,
video பண்ண வச்சிருந்த? இப்பதானே அந்த வீடியோ டெலிட் பண்ணேன்.
போட்டோ கிட்ட எடுத்தியா?
படுக்கவும் இல்லை, இதுல பத்தின போட்டோ எடுக்கல, அந்த வீடியோ வேற டெலிட் பண்ணிட்டேனே. அம்மா நான் எங்கேயும் போகலம்மா, இங்கதான் இருந்தேன்.
கோயில் பக்கத்துல இருக்கா பாத்தியா?
அப்பெல்லாம் இருந்தோம்.
ஆ?
இது வீடியோ டெலிட் பண்ணலாம். இதுல இருந்துச்சுல்ல, இன்ஸ்டால லைவ் போட்டிருந்தாங்களா?
birthday party.
எதுல போய் கிடக்கணும் தெரியலையே.
அது சின்னது. சின்னதா
அப்படி வந்து எப்படி பாப்பா பூ எடுத்து தரணும்.
ஏய், இடது கை தானே இருக்கு இப்போ, வலது கை, இடது காதுல கம்மல் இருக்கு.
ம்
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா பெட்டி.
இருக்கா?
இடது காதுல இருக்கு, வலது காதுல உள்ள கம்மல் இருக்கு. வீட்டுக்குள்ள தான் கிடக்கும்.
ஏப்ப இந்த சைடு வச்சு பேதி.
ஏய்,
டைமிங் தெரியும்ல.
இடது காதுல கம்மல் கிடக்கு.
ஆ
கைச்சல் வலது கையில தானே போட்டிருக்கா?
ஆமா,
ஆ
இல்ல தெரிய தெரியலையே ரெண்டு காதுலயும்.
தெரியுது, காது இந்த காதுல கம்மல் கிடக்கு. வீட்டு கோயில்.
வீட்டுல எங்கேயும் போகலையே, இங்கதானே இருந்தேன் இவ்வளவு நேரம்.
ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஏய்,
இதுலதான் இருந்தேன், வேற எங்கேயுமே போகலையே. போன் தான் பேசிட்டு இருந்தேன். எப்போ
அதுல பாரு, இடது காதுல கம்மல் கிடக்கல. முதல்ல இருந்து பாரு, இடது காதுல கம்மல்.
அது ஃபர்ஸ்ட்ல ஸ்க்ரோல் பண்ண முடியாதே,
முதல்ல இருந்தே வா.
அது சின்னது. சின்னதா.
அப்படி வந்து எப்படி பாப்பா பூ எடுத்து.
லைட்டா தெரிஞ்சா கூட போதும்.
இரு வரோம், நான் பார்த்தேன். முதல்ல இருந்து வரியே எப்படி?
ஆமா, ஃபர்ஸ்ட்ல தான் வச்சிருக்கேன். இப்ப டச் பண்ணா போயிரும்.
இரு இரு, டச் பண்ணாத. இப்ப முதல்ல எடுத்தோடனே காட்டிட்டு போய் முகத்தை.
இல்ல, இது ரெண்டாவது போட்டது. ஃபர்ஸ்ட் போட்டது என்ன இருக்கு?
ஆ, அதில் பாரு, கிடக்கா?
ஆமா,
வீட்டுக்குள்ள கிடக்கும், பயப்படாத.
பயமா இருக்குமா?
அதுல ஒரு கிராம் ஒரு கிராம் கம்மல் அதுக்கு எனக்கு முடியும்.
ஒரு கிராம்னாலும் இப்போ தங்கம் விற்கிற விலை என்ன?
அம்மா இவ்வளவு நேரம் லைவ் போட்டு கூட.
இல்லம்மா,
எங்க இருக்கான்னு பாரு.
இங்கெல்லாம் இல்ல, நான் அங்க வரவே இல்லையே.
இன்ஸ்டா வீடியோ போட்ட பிறகு வெளியே எங்கேயும் போனியா?
ஆஹா, எங்கேயும் போகல, அங்க இருந்து இங்கதான் வந்திருக்கேன்.
வெளியே இறங்கி எங்கேயும் போனியா?
தேடுவாங்க. தாராள மனசு. ஒரு கிராம் தங்கம் தானே அப்படிங்க. ஒரு கிராம் தங்கம் விற்கிற விலை என்ன?
இவர் கம்மல் காண இவ்வளவு அசால்ட்டா இருக்க மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏதோ பிளான் பண்றீங்க?
இல்ல, நிஜமா இல்ல.
இல்லம்மா,
நீ சொல்றது
அவளே திடீர்னு.
ஏன் சத்தியமா சொல்லு, சத்தியமா கம்மலை காண, ஏன் சத்தியமா கம்மலை காண சொல்லு.
இல்லம்மா, சத்தியெல்லாம் அடிக்க கூடாது. இல்லம்மா, என் கம்மல் உண்மையில காணுமா.
வா,
சத்தியெல்லாம் பண்ணக்கூடாது. என்னது?
அப்பா மேல சத்தியமா சொல்லு.
சரி, சத்தியெல்லாம் பண்ணக்கூடாது. இது என்னது? சின்ன பிள்ளைகளுக்கு சத்தி என்ன எடுக்கிறதா?
ஏய், நாளைக்கு ஜூஸ் வாங்கி தர மாட்டாங்க, பரவாயில்ல, ஒண்ணும் வாங்கி தர மாட்டேன், அப்படியே கூட்டு போயிட்டு அப்படியே வந்துடுவேன்.
சத்தியெல்லாம் பண்ணக்கூடாது. அவட்டவே கேக்கி, அவ தானே பாத்துருன்னு சொன்னா.
அப்ப சத்யா சொல்றேன், நிஜமா சொல்றேன். அம்மா கலத்தி வச்சிருக்கு.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இல்லம்மா, சத்தியமா ஏன் போய் சொல்றாமா?
பொழந்துருவேன் அவருக்கு. ஏய், ஒரு கிரானுங்க, ஒரு கிராம் தானே போகுது, போயிட்டு போகுது, சம்பாத்திக்கலாம்.
வாயா, இங்க வாயா.
ஏப்ரல் ஃபுல் பண்றேன்னு சொல்லி டக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஓடிடுவாயே,
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இல்லம்மா, சீரியஸாமா காணும்மா.
ஓடிடுவாயே, போயிட்டு பண்ணிடுவாங்க.
உண்மையில விளாடுறியா அன்சி? இங்க வாயா. இப்ப உண்மையில தானே காணும். எங்க போய் இருக்கு? நீ பார்க்க முடிச்ச கம்மல் நான் கழட்டி வச்சிருந்தேன். எங்க இருந்து கம்மல் இருந்தா இல்லையா?
இருந்துச்சானா நீ கழட்டி வச்சத நான் பார்க்கல கண்ணால.
நானும் ஏழு வருஷம்
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அம்மா அம்மா அம்மா, இங்க வந்து சொல்லுமா. பேங்க் வந்து சொதப்பல் ஆயிடுச்சு. எல்லாம் இந்த லூசாலதான். இவனை வச்சுக்கிட்டு மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீ ஒழுங்கா சொன்னா தானே லாஸ்ட்ல.
ஏன்னா நீ ஒரு பொருளை காணோம்னா ஐயோ அம்மாடான்னு பதற ஆளு, தங்கத்தை காணோம்னு இவ்வளவு அசால்ட்டா இருக்கேன்னா அதுல புரிஞ்சுக்க வேண்டாம்.
நானும் இப்ப நான் பதறதானே செஞ்சேன்.
ஆமா, இவரை பதறாங்க. ஏன்னா நான் அந்த பூ அந்த குப்பையெல்லாம் கிளறிட்டு வந்து பார்க்க இவன் ஒரு அசால்ட்டா இருக்க மாட்டாள அப்படின்னு அங்க கிளறிட்டு இருந்துச்சு தோணுது.
ஆமா, நான் இந்த நான் இந்த இடத்த விட்டு இப்ப நான் நவுண்டனா இதுலதான் இருந்தேன்னு சொல்றேன்ல. அப்புறம் எப்படி சத்தியமா சொல்றேன், அன்சிய வச்சுட்டு மட்டும் நான் என்ன பண்ணேன்னா ஃபர்ஸ்டே போய் அன்சிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா திடீர்னு வந்துட்டு அவ ஏதாவது சொதப்பி விட்டுறோட திடீர்னு கேமரா பார்த்துட்டானா கண்டுபிடிச்சிருவாளேன்னு சொல்லிட்டு நானும் சரி ஒண்ணு பண்ணி பார்க்கலாமே என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க அசால்ட்டா ஒரு கிராம் தங்க தானே போன போதுங்க, எவ்வளவுதான் இருக்கும் ஒரு கிராம் தங்கம் இப்ப விற்கிற விலைவாசி என்ன, அன்சி சொல்லி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஃபர்ஸ்டே வந்துட்டு பாப்பா அப்பாவை ப்ராங்க் பண்ணலாம், அம்மா கம்மலை வந்து காணும்னு சொல்லி பண்ணிடலாம், நீ வந்து சும்மா சாதாரணமா வந்துட்டு அம்மா கம்மலங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்பாவை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன்.
அவங்க நம்பிட்டாங்க. கடைசியா அவட்ட போட்டு வாங்கிட்டாங்க. ஒரு ஜூஸுக்காக சொல்லி கொடுத்துட்டான். இதுக்கெல்லாம் வச்சு நான் ப்ராங்க் பண்ணி என்னத்த பண்ணேன்? பண்ணுவோம், சிறப்பாக பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சத்தியமா ப்ராங்க் இப்படி சொதப்புன்னு நினைக்கலையே. ஐயோ, இனிமேல் ப்ராங்க் ஏதாவது பண்றேன்னா பாப்பாட்ட கூட சொல்லக்கூடாது, யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, சொல்லாம பண்ணணும். சரி சொல்லி வைப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா லாஸ்ட்ல இப்படி ஆப்போசிட்டா. சரி பார்க்கலாம்.
இந்த ப்ராங்க்ல வந்துட்டு இவங்க சத்தியம் கேட்டிருப்பாங்க. அதை பார்த்து யாரோ வந்துட்டு என்ன இவங்க சத்தியம்லாம் கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா என்னோட வீக்னஸ் பாயிண்ட் அவங்க வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நான் வந்து சத்தியம் வந்து மோஸ்ட்லி டக்குன்னு அவங்க மேலே அடிக்கிறான்னு நான் அடிக்க மாட்டேன். ஏதாவது உண்மையாகவே இப்போ வந்து கம்மல் வந்து உண்மையாகவே தொலைஞ்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அடிச்சிருப்பேன். இது வந்து நம்ம ப்ராங்க் பண்ணுறோம், நம்ம எப்படி அடிக்க முடியும் அப்படி அந்த வீக்னஸை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு சத்திய அடி சத்திய அடி அப்படின்னாங்க. அதுதான், மற்றபடி வேற யாரும் வந்து ரொம்ப ஐயோ என்ன சத்தியம்லாம் கேட்குறாங்க அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க, சரியா? பாப்பா வந்து பாப்பா கிட்ட அவங்க அதனால கேட்கல. அவ வந்து பாப்பா அந்த ஜூஸுக்காக அப்படி நொறுக்கிட்டா ப்ராங்கை சில்லி சில்லியா.
யாரை வச்சுனாலும் ப்ராங்க் பண்ணிடலாம், ஆனா இவளை வச்சு மட்டும் ப்ராங்க் பண்ணவே கூடாது. இந்த ப்ராங்க் சொதப்புனதுக்கு காரணமே இவ தான். இவளை தான் வெளுக்கணும். கேட்டா ஏப்ரல் ஃபுல் பண்ணக்கூடாது அப்படிங்க. என்ன பண்றது? நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன் ப்ராங்க் பாப்பா ஏமாத்தலாம், சரிம்மா சரி சரின்ட்டு டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா அப்படி நல்லா அழகா வந்து இருந்துட்டா. லாஸ்ட்ல பார்த்தா ஒரு ஜூஸுக்கு இப்படி ஏமாந்துட்டா பத்தியா? ஒரு ஜூஸ் ஜூஸ் வாங்கிட்டேன்.
அப்பா வாங்கி தரேன்னு சொல்லிச்சு நிஜமா நாளைக்கு.
நான் நினைச்சாதானே ஒரு ஜூஸ் வாங்கி தரேன்னு சொன்னோன்னே பிராங்க அது சில்லி சில்லியா நொறுக்கிட்டா. என்ன செய்யறது?
ப்ராங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிய?
இந்த பிராங்கை பற்றி என்ன ஏமாத்துறான்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ,
அதான் இந்த ஒரு கிராம் தங்க தானே போனால் போயிட்டு போகுதுன்னு சொன்னேன்.
என் மொவா தானே காட்டி கொடுத்தா?
மொவாக்கா தான் மொவா தானே முதல்ல பிளாக்மெயில் பண்ணுறான்னு தெரிஞ்சிட்டு.
ஆ
சென்டிமெண்ட்டாக எப்படி இருக்கும், சத்தியத்தை பண்ண மாட்டான்னு தெரியும்.
ஆ.
அடி சத்தியத்தை அப்போன்னு தெரிஞ்சிடும். மொவா தான் சிரிச்சிட்டாளே,
அன்சி நீ சிரிச்சு காட்டி கொடுத்துட்டா.
மொவா சிரிச்சிட்டா. ரெண்டாவது நிறைய ஒரு கிராம் தங்கம் தானே போனால் போயிட்டு போகுதுன்னா நிறைய அடைய கடையில் வச்சு வச்சு நிறைய போயிட்டு வேற இது என்ன குறுக்க இருக்க போகுது
ம். ஆ, ஒரு கிராம். இப்போ ஒரு கிராம் தங்க விலை என்னன்னு தெரியும்ல?
தெரியும்.
ஆ ஆ
இருந்தாலும் நிறைய அடைய கடையில் போயிட்டேன். அதெல்லாம் பார்த்தோன்னா
இருந்தாலும் தாராள மனசு.
கர்ணபுரம்.
ஆ ஆ.
நெக்ஸ்ட் ஏதாவது ப்ராங்க் ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள நான் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை அவங்க என்ன பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இது அப்படியே கமெண்ட்ல பண்ணுங்க. நான் பார்த்துட்டு ஓகேன்னா அதை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.